சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம்.
சார் வணக்கம் சார். சொல்லுங்கள் சார்.
சிவக்குமார் பேசினாப்லையா?
சார் பேசினார் சார், பேசினார் சார். பேசினார் சார், என்கிட்ட பேசினார். நேற்று பேசினா, இன்னைக்கு காலைல உங்களை பார்க்க சொன்னார் நேரில்.
அது நேற்று மீட்டிங்ல எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன். சொல்கிறேன், அங்கே ஒரு கிறுக்கா இருக்கான்னு சொல்லிட்டு.
ஆமாம் சார்.
அது உங்க சிவக்குமார் வந்து எவ்வளோ சிரத்தை எடுத்தாரு தெரியுமா?
சரி சார், சரி சார்.
எப்படியாவது பாஸ் பண்ணி கொண்டு வந்துடுன்னு சொல்லிட்டு.
சரி சார்.
உங்களுக்கு எப்படியாவது கிளியரன்ஸ் வாங்கிடணும்னு பயங்கரமா இது பண்ணாரு. பயங்கர ப்ரெஷர் எனக்கு.
சரி சார். ஆ.
எப்படியாவது பண்ண கடைசியில் என்னாச்சுன்னா, ஒரே இது இப்போ இந்த அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்கல்ல, லீஸ் அக்ரிமெண்ட், அது ஜனவரியோட முடியுது இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆமாம் சார்.
இன்னும் 2 வருஷத்துக்கு போட்டு கொண்டு வாங்க, நான் வாங்கிடுவேன்.
சரி.
அடுத்த வாரம் மீட்டிங்ல வாங்கிடுவேன் நான்.
அடுத்த வாரம் ஆகிடுமா சார் அது?
ஆமா,
ம், சரிங்க சார். இப்போ என்ன?
நான் வாங்கி தரேங்க, நான் வாங்கி தரேன் விடுங்க.
சரிங்க சார்.
பணம்
இப்போ என்ன பண்ணிட்டு இப்போ நான் உங்களுக்கு அந்த அக்ரிமெண்ட் மட்டும் மாற்றணுமா?
அக்ரிமெண்ட்டை மட்டும் போட்டுட்டு எனக்கு கொடுங்க, மீதி நான் பார்த்துக்கிறேன்.
சரி சார். சரி சார், ஓகே சார். நான் அப்போ அதை இன்றைக்கி மாற்றிடுறேன் நான்.
சிவகுமாரும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாப்புல. நான் 2 வருஷம் வாங்கி கொடுத்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டாப்புல.
சரி சார்.
தாராளமாக போதும், நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டேன்.
சார், அது ஏற்கனவே அது அப்படி தான் சார் போட்டிருக்கு. அது எப்படி மாறுச்சுன்னு தெரியல. அப்படி தான் மாற்றி வச்சேன் நான்.
இல்லைங்க, அது 11 மாதம் 11 மாதம் தான் அக்ரிமெண்ட் போடுவாங்க. நீங்கள் 2 வருஷத்துக்கு போடுங்க, இல்லை இன்னொரு 11 மாதத்துக்கே போடுங்க.
ஆ. சரி சார்.
போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கன்சென்ட் வந்து ரிலீஸ் ஆயிரும்.
ம்.
ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோல் தான், நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
சரி சார். இப்போ இது என்றைக்கு நெக்ஸ்ட் வீக்கில் ஆகுமா இப்போ?
ம், அடுத்த மீட்டிங்ல ஆயிரும்.
சரி சார். நான்
அதான் வாரம் வாரம் வைக்கிறாரு ஒரு மீட்டிங், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி சார். நான் இப்போ இதை வாங்கிடுறேன்.
சிவகுமார் வந்து நானே வாங்கி கொடுத்துட்றேன்ட்டாப்ல.
சரி சார்.
சரியா?
சரி சார்.
அவர் தாங்க உங்களுக்காக அவ்வளோ தூரம் உட்காந்து உட்காந்து பிரயாசப்படுறாரு.
சரிங்க சார். சரி சார். அப்போ நான் அதை போட்டேன்.
எப்படியாவது வாங்கிடணும் வாங்கிடணும் அலையிறாரு.
சரி சார். அப்போ நான் பார்த்துறேன் நான் இப்போ.
அங்கே தற்போதைன்னு ஒரு கூமுட்டை உட்காந்துருக்காங்க இ ஜேசி ஆஃபீஸ்ல.
சரி சார். சரி சார். ஆ.
அவன் தான் கெடுத்து விடுறது, அவன் கெடுத்து விட்டான்.
ம் ம் ம்.
ஜேசி கூட சரிங்கிற மாதிரி வராரு, அவன் கெடுத்து விட்றான். சரி வேண்டாம் விடு, அக்ரிமெண்ட்டை வாங்கிட்டு வரட்டும், நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ட்டு முடிச்சிட்டாங்க.
ஆ. சரி சார். சரி சார். அப்போ அப்படி பண்ணிடலாம்.
சரியா? முதல்ல பேஷண்ட் வாங்கி கொடுக்க சொல்லிட்டு இருந்தாங்க,
அது நீங்கள் அடுத்த எனக்கு இதில். சரி சார்.
அதை ஆஃப் பண்ணிட்டேன்.
சரி சார்.
இப்போ இந்த அக்ரிமெண்ட்டை மட்டும் நீங்கள் போட்டு வாங்க, நான் அடுத்த வாரம் வச்சு கொடுத்துட்றேன். சரியா?
சரி சார். அதை போட்டு விட்றேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு விட்றேன்.
ஓகே.
நான் போட்டு இப்போ நேரில் வரணுமா, உங்களை பார்க்கணுமா, எப்படி சார் இப்போ?
பார்க்கணும் அவசியம் இல்லை, அசோக்குமாரை கொடுத்து விட்ருங்களேன், அக்ரிமெண்ட்டை போட்டு.
ம். சரி சார். நான் அந்த அமௌண்ட்டை அதை அப்படியே அவர்கிட்டே பேசட்டுமா?
அதை பேசுங்க, அதை பேசுங்க, அதை. ஓகே ஓகே.
ஏதாவது குறைக்க வாய்ப்பு இருக்கா சார்? கொஞ்சம் குறைச்சி பண்ணி கொடுங்களேன்.
நீங்கள் கொஞ்சம் இல்லைங்க, இந்த மாதிரி லட்சக்காக தாங்க நான் கேட்குறது, வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி சார். ஏன்னா இதே
எல்லாத்தையும் வாய் அடைக்கணும்ல. ம்,
இல்லை, 3 ரூபா அதிகமாக இருக்குது. அவன் பிரயாசம் சார் கொஞ்சம், ஆனால் கொஞ்சம் குறைக்க சொல்லுங்கள் சார் அப்படி.
வேற என்ன பண்ணாங்க? அங்கே நான் அங்கே எம்கிட்ட பேசணும்ல.
ஆமாம் சார்.
ம், எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்ணுறேன்ல.
சரி சரி சார்.
கொஞ்சம் என்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
இல்லை, கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கோசரம் கொஞ்சம் சரி.
நான் பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன் விடுங்க. சரியா?
சரி சார். சரி sir. Okay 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 sir.
Okay.
Okay, thanks.
ம் ம்.